நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும், மிகப்பெரிய சாதனையாளரா மாறணும் அப்படின்னா என்னங்க பண்ணணும்? அப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல திறமை இருக்கணும். நமக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்ம அதுல பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும், ஒரு செலிபிரிட்டியா மாற முடியும். ஆனா இப்போ எனக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு எனக்கே தெரியலையே, நான் என்ன பண்றது? அதே மாதிரி நான் இன்னும் மிகப்பெரிய வெற்றிகள்லாம் அடையணும்னு ஆசைப்படல, ஒரு ஆவரேஜான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை அடைய முடியும். இப்ப நான் சொல்ல போற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பா சராசரி வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்கு பெருசா திறமையெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான். இப்ப நான் சொல்ல போற இந்த 5 ஸ்கில்ஸை மட்டும் நீங்க லைஃப்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களாலையும் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். எண்ணுவதெல்லாம் உயர்வு. நான் உங்கள் JR. First point என்னன்னா பீயிங் ஆன் டைம். அதாவது நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரியான நேரத்துக்கு அந்த இடத்துல இருக்கணும். நீங்க 8:30 மணிக்கு ஒரு இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஷார்ப்பா 8:30க்கு நீங்க அந்த இடத்துல இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் லேட்டா போனா என்ன, 8:35க்கு போனா என்ன, இல்ல ஒரு 10 நிமிஷம் லேட்டா 8:40க்கு போனா என்ன அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியாது. இப்படி ஒவ்வொரு முறையுமே நீங்க போக வேண்டிய இடத்துக்கு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ லேட்டா போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சராசரி வாழ்க்கையை தான் உங்களால வாழ முடியும். 8:30 மணினா 8:30 மணிக்கு நீங்க அந்த இடத்துல இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிசினஸ் மேன் ஒருத்தர் இருக்காரு. அவரு நம்ம கால் பண்ணும்போது எப்போதும் பிஸியா தான் இருப்பாரு. அவர் என்ன விஷயம் அப்படி கேட்டுட்டு நான் திரும்ப உங்களுக்கு வந்து 11:20 கூப்பிடுறேன், இல்ல திரும்ப உங்களுக்கு 11:40 கூப்பிடுறேன் அப்படின்னு ஒரு டைம் சொல்லுவார். அவர் என்ன டைம் சொன்னாரோ சரியா அந்த டயத்துக்கு கால் பண்ணுவார். 11:20னா 11:20, 11:40னா 11:40க்கு அவர்கிட்ட இருந்து துல்லியமா கால் வரும். அவ்வளவு துல்லியமா அவர் டைம் ஃபாலோ பண்ணுவார். அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு. நம்ம வந்து கரெக்டான டைம்ல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் தான். ஆனா நிறைய பேர் இந்த டைமை கரெக்டா ஃபாலோ பண்றதே இல்லை. அதனாலதான் அவங்க சராசரி வாழ்க்கைக்கும் கம்மியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எப்போதுமே நீங்க வந்துட்டு இந்த டைமை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. காலையில நான் 5:40க்கு எந்திரிப்பேன் அப்படின்னா சரியா 5:40க்கு நீங்க எந்திரிச்சிடணும். நான் 1:30 மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா கரெக்டா 1:30க்கு சாப்பிட ஆரம்பிங்க. நீங்க மத்தவங்க எல்லாம் இதே மாதிரி நேரத்தை சரியா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனா அது நம்ம பிரச்சனை கிடையாது. நாம நம்மளோட நேரத்தை எப்போதுமே சரியா கடைபிடிக்கணும். சொன்ன நேரத்துக்கு வரணும், சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கணும். இந்த மாதிரி கொஞ்ச நாள் இருந்து பாருங்க, அதுவே உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா. அதாவது உங்களால வழக்கமா என்ன பண்ண முடியுமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லயுமே கொஞ்சம் அதிகமான எஃபர்ட்டை போடுங்க. உங்க எல்லாருக்குமே குத்துச்சண்டை வீரர் முகமது அலி பத்தி நல்லா தெரியும் நினைக்கிறேன்.
அவர்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு புஷ்அப் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு முகமது அலி என்ன சொன்னாருன்னா, நான் என்னால ஒரு செட்ல எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் பண்ணவே முடியாது, வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கும் போதுதான் நான் எண்ணவே ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் 1 2 3 எண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு 15 கவுண்ட் பண்றது, ஒரு 15 புஷ்அப் பண்றது, 15 சிட்டப் பண்றது அப்படின்னு ஒவ்வொரு செட்லயுமே எனக்கு எப்ப வலி ஏற்படுதோ அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சு அதை விட ஒரு 10-15 எக்ஸ்ட்ரா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி உங்க வலியையும் தாண்டி நீங்க எக்ஸ்ட்ராவா பண்ண வேணாம். உங்களால பண்ண முடிஞ்சதை விட கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமா பண்ணு, கொஞ்சமாவது லிட்டிலா எக்ஸ்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ உங்களால ஒரு 3 கிலோமீட்டர் வாக்கிங் போக முடியும் அப்படின்னா அப்போ ஒரு 3.5 கிலோமீட்டர் வாக்கிங் போக முயற்சி பண்ணுங்க. உங்களால ஒரு நிமிஷம் கண்டினியூவா ஸ்கிப்பிங் பண்ண முடியும் அப்படின்னா அப்போ ஒரு 1.5 நிமிஷம் ஸ்கிப்பிங் பண்ண ட்ரை பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, நீங்க டெய்லி என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்களோ அதுல நீங்க வழக்கமா பண்றதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்படி பண்ண ஆரம்பிச்சீங்கனாலே அதோட ரிசல்ட்டை கூடிய சீக்கிரத்துல நீங்க கண் கூட பாப்பீங்க. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா good body language, the secret, the law of attraction இதெல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வெற்றி அடைந்த மனிதன் எப்படி இருப்பானோ அவன மாதிரி இருக்க ஆரம்பிங்க, அதன் பிறகு வெற்றி உங்களை தானா தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு செலிபிரிட்டி மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. உங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து அப்படிதான் இருக்கணும். ஒரு வெற்றி அடைந்த மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி இருக்கணும் உங்களோட பாடி லாங்குவேஜ். நீங்க வந்துட்டு இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிஸோட அவார்ட் ஃபங்க்ஷன் இல்ல வந்துட்டு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நேரில் பாத்துருக்கீங்களா? அங்க போயிட்டு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு ஒரு 4ல இருந்து 5 மணி நேரம் வந்துட்டு அவங்க ஃப்ரண்ட் ரோலே உட்கார்ந்து இருக்கணும். ஏகப்பட்ட கேமராக்கள் வந்து அவங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு நிமிஷம் கூட அவங்க வந்து சேர்ல அப்படி இப்படி அசால்ட்டா உட்கார்றதோ இல்ல ஒரு கூன் போட்டு உட்கார்றதோ இல்ல சோர்ந்து உட்கார்றதோ நீங்க பார்க்கவே முடியாது. எப்போதுமே அந்த செலிபிரிட்டிஸ் வந்து அப்படியே கம்பீரமா உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது போனீங்க அப்படின்னா அந்த செலிபிரிட்டியை கவனிச்சு பாருங்க, நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த செலிபிரிட்டி ஷோவை விட்டுருங்க, நீங்க வந்துட்டு உங்க ஆபீஸ்ல இவரோட பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கும் அப்படி நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்களோட பாடி லாங்குவேஜ் பாருங்க, எப்போதுமே அதே அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. சும்மா அந்த சேர்ல காலை தூக்கி போட்டு உட்கார்றது, சோர்ந்து உட்கார்றது அப்படிங்கறதெல்லாம் நீங்க அவங்க கிட்ட பார்க்கவே முடியாது. அவங்க எப்போதுமே அதே பாடி லாங்குவேஜ் கெத்தா மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த மாதிரி நீங்க யார செலிபிரிட்டியா நினைக்கிறீங்களோ அவங்களோட பாடி லாங்குவேஜை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. சும்மா இந்த கூன் விழுந்த மாதிரி நடக்கிறது, சோர்ந்து போய் நடக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களோட பாடி லாங்குவேஜ் அப்படியே கெத்தா இருக்கணும், ஒரு செலிபிரிட்டி மாதிரி இருக்கணும். நானும் அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா எங்க கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் அப்படியே சோர்வா நடக்கிறது, கூன் விழுந்த மாதிரி நடக்கிறது அப்படிதான் எனக்கு நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க எப்படி உங்க பாடி லாங்குவேஜை டெவலப் பண்ணலாம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருந்தீங்கனாலே அடுத்த 3 வாரத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒரு கம்பீரமான நடை உங்களுக்குள்ள இருக்கும், ஒரு கம்பீரமான தோற்றம் உங்களுக்குள்ளவே தானா ஏற்படும். அதனால ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க. அதுக்காக ஜிம்முக்கெல்லாம் போய் 20 கிலோ 30 கிலோ வெயிட் எல்லாம் தூக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஒரு 5 கிலோமீட்டர் டெய்லி நடக்க ஆரம்பிங்க, ஒரு 1000 ஸ்கிப்பிங் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. இந்த மாதிரி சிம்பிளான எக்ஸசைஸ் கூட பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த 3 வாரத்துல உங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து பயங்கரமா சேஞ்ச் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த புஷ்பா படத்துல வர்ற அல்லு அர்ஜுன் மாதிரி அப்படியே ரெக்கையை தூக்கிட்டு தான் நடக்க ஆரம்பிப்பீங்க.
உங்களோட பாடி லாங்குவேஜ் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களை பாக்குறதுக்கு உங்களுக்கே இன்ஸ்பைரிங்கா இருக்கும். கண்ணாடியில உங்களை பார்த்தா உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே உங்களை பிடிக்க ஆரம்பிச்சாதான் மத்தவங்களுக்கும் உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால இந்த பாடி லாங்குவேஜ்ல வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அதாவது எப்போதுமே ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட இருக்கிறது. எனக்கெல்லாம் எப்போதுமே நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் உங்ககிட்ட இருக்கணும். ஆனா இன்னைக்கு உலகத்துல 100க்கு 80 பேரு ஒரு பயத்தோடையே தான் வாழ்றாங்களாம். ஒவ்வொரு நாளுமே பயத்தோட தான் அந்த நாளையே தொடங்குறாங்களாம். ஒருவேளை இப்படி நடந்துருமோ, ஒருவேளை அப்படி நடந்துருமோ அப்படின்ற பயத்தோடையே வாழ்றாங்க. அதனாலதான் அவங்க தேவையில்லாத விஷயங்களை கவர்ந்து இழுக்கிறாங்க. அப்படி இல்லாம உங்களுக்கு இந்த விஷயங்கள் எப்படி நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை அப்படியே விசுவலைஸ் பண்ணி நீங்க மனசுக்குள்ள நினைச்சு பார்த்துட்டு அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடயே இருந்தீங்கனாலே அது தானாவே பாசிட்டிவாவே நடக்கும்னு சொல்றாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்துட்டு காலையில எழுந்த உடனே இன்னைக்கு நாள் எப்படி இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பாசிட்டிவா ஒரு 10 நிமிஷம் சோஃபால உட்காந்து எண்ணி பாப்பாராம். அவர் காலையில எழுந்ததுமே பேட்மிண்டன் விளையாட போவாரு. அதுல இன்னைக்கு நான் வந்து எந்த மாதிரி ஷாட் எல்லாம் அடிக்கணும், டக்குன்னு வந்து இப்படி ஒரு ஸ்மாஷ் அடிக்கணும், டக்குன்னு வந்து இப்படி ஒரு ஷாட் அடிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சு பாப்பாராம். அதுக்கப்புறம் டிராபிக்ல மாட்டாம நான் இன்னைக்கு கார்ல எப்படி ஆபீஸ் போக போறேன் அப்படின்னு யோசிச்சு பாப்பாராம். அதன் பிறகு இன்னைக்கு நான் ஆபீஸ்ல ஒரு பிரசன்டேஷன் கொடுக்க போறேன், ஒரு கால் அட்டன் பண்ண போறேன், அதுல வந்துட்டு என்னை எல்லாருமே பாராட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாப்பாராம். அடுத்து அவர் என்னென்ன வேலைகள் பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அது எல்லாமே குறிச்ச நேரத்துக்கு முன்னாடியே நம்ம பண்ணிட்டோம், இவ்வளவு ஷார்ட் டைம்ல நம்ம இதை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சு பாப்பாராம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை யோசிச்சு பாப்பாராம். இந்த மாதிரி அவருக்கு அன்றைய தினத்துல என்னென்ன வேலைகள் இருக்கோ அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா நடந்த மாதிரியே மனசுக்குள்ள எண்ணி பாப்பாராம். அதே சமயம் சப்போஸ் அதுல ஏதாவது அவர் நினைச்ச மாதிரி நடக்கலைன்னா கூட திரும்ப அது நைட்டு வந்து மனசுக்குள்ள அது நடந்த மாதிரி பாசிட்டிவா நடந்த மாதிரி எண்ணி பாப்பாராம். படுத்துட்டு திரும்ப மறுநாள் காலையில அது பாசிட்டிவா நடக்கும்னு எண்ணி பாப்பாராம். காலையில அது தானாவே நடக்கும் அப்படின்றாராம். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு அந்த நாள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி காலையில எழுந்த உடனே அதை மனசுக்குள்ள இப்படி யோசிச்சு பாருங்க. அப்படி பாசிட்டிவா விசுவலைஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அது தானாவே நடக்க ஆரம்பிக்கும். கூடிய சீக்கிரத்துல நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பாசிட்டிவாவே நடக்க ஆரம்பிக்கும். இனி உங்களை பார்த்தாலே மத்தவங்களுக்கும் உற்சாகம் வர்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க. இதன் மூலமா மட்டுமே கண்டிப்பா ஒரு சராசரி மனிதர்கள் வாழ்க்கிற வாழ்க்கையை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா லிசனிங் ஸ்கில். நிறைய பேர் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான லிசனிங் ஸ்கில் இல்லாததுதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்க நண்பர் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேச போறாரு அப்படின்னா அவர் அதை பத்தி பேச ஆரம்பிச்சதுமே உங்களுக்கு அந்த விஷயத்தை பத்தி என்ன தெரியுமோ அதை கடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ உங்க நண்பர் வந்துட்டு ஒரு CSK Mumbai Indians match பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உடனே ஆமாமா நானும் அந்த மேட்ச் பார்த்தேன், அதுல இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா உங்க நண்பர் வந்துட்டு இது வரைக்கும் நீங்க அந்த மேட்ச்ல கவனிக்காத ஒரு புது விஷயத்த கூட சொல்ல வந்திருக்கலாம். அப்போ முதல்ல அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றத கவனிங்க. அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க.
உடனே உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உனக்கு நந்தினினா யாரு தெரியுமா, ஊமை ராணி யாரு தெரியுமா, புக்கு நான் கேட்டிருக்கேன், ஆடியோ புக்கா கேட்டிருக்கேன், புக்கை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் மத்தவங்களுக்கு வெளிக்காட்டணும்னு அவசியம் இல்லை. மத்தவங்க என்னென்ன சொல்றாங்க, மத்தவங்களுக்கு அதுல என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு கடைசியா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அது கேட்கறவங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால மத்தவங்க என்ன சொல்ல வராங்க, மத்தவங்க ஒரு படம் பார்த்தாங்கன்னா அதுல அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு, மத்தவங்க ஒரு மேட்ச் பார்த்தாங்கன்னா அதுல அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே கூர்ந்து கவனிச்சுட்டு மத்தவங்க பேசுறத கூர்ந்து கேட்டுட்டு கடைசியா நீங்க உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க கூர்ந்து கவனிக்கும் போது பெரிய விஷயங்கள்லயும் தானாவே ஆர்ந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பீங்க, கூர்ந்து கேட்க ஆரம்பிப்பீங்க. அதன் மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால இனி மத்தவங்க என்ன பேசுறாங்கன்றத கூர்ந்து கவனிச்சு கேட்க ஆரம்பிங்க. அப்பதான் உங்களோட லிசனிங் ஸ்கில் தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகும். அவ்வளவுதாங்க. இதுதான் இந்த 5 ஸ்கில். இந்த 5 விஷயங்களை பண்றதுக்கு உங்களுக்கு பெரிய திறமையெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. இந்த 5 விஷயங்களை நீங்க தொடர்ந்து லைஃப்ல ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. இப்போ ஒரு சின்ன recap. First point, being on time. சரியான நேரத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா. நம்மளால பண்ண முடிஞ்சதை விட கொஞ்சம் அதிகமான எஃபோர்ட் போட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணணும். மூணாவது பாயிண்ட் குட் பாடி லாங்குவேஜ். நம்ம பாடி லாங்குவேஜ் ஒரு செலிபிரிட்டி போல ஒரு தோரணையா இருக்கணும். நாலாவது பாயிண்ட் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். எப்போதுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க. உங்களை பார்த்தாலே மத்தவங்களுக்கு ஒரு எனர்ஜி வரணும். அஞ்சாவது பாயிண்ட் லிசனிங் ஸ்கில். மத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கூர்ந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேச ஆரம்பிங்க. இந்த 5 விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம எண்ணுவதெல்லாம் உயர்வு சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம எண்ணுவதெல்லாம் உயர்வு ஆப்லயும் இது மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. Dream big, achieve big. எண்ணுவதெல்லாம் உயர்வு.